بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு என்ன என்பதை பற்றி பேசி வந்தோம். அத்தொடரிலே சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எந்த எந்த சமூது கூட்டத்தார்களுக்கு
Bayan World
நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த சமூது கூட்டத்தார்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய தஅவத்தை புறக்கணித்து அதனை ஏளனமாக எடுத்து அவர்கள் தன்னை நபி என்று நிரூபிப்பதற்காக அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகளை புறக்கணித்து வாழ்ந்தபோது அவர்கள் அந்த அத்தாட்சியையும் நிபந்தனைக்கு மாற்றமாக அளித்தபோது அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்தான் என்பதை நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். ஆது சமூது ஆது அதாவது சமூது கூட்டத்தார்கள் செய்த அந்த அநியாயத்துக்கு அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய தண்டனை என்ன என்பதையே இன்று நாம் பார்க்க உள்ளோம். ஹதரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டகத்தை அழு அறுத்து அதனுடைய குட்டிக்கும் செய்த அநியாயத்தின் பிற்பாடு சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய ஊரிலே வீடுகளிலே இன்பமாக மூன்று நாட்கள் வரைக்கும் இருங்கள், அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய அதாபு வருமென்று எச்சரித்தும் அந்த பேச்சையும் அவர்கள் உண்மைப்படுத்தாமல் நடந்து கொண்டார்கள். இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தப்சீரில் சொல்லும்போது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மூணு நாள் சந்தர்ப்பம் வழங்கிய போது இப்போதாவது நீங்கள் அல்லாஹ்வை நம்புங்கள் என்ற ஒரு தர்கீபை சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள். அதாபு கொடுப்பதற்கு முன்பும் அல்லாஹ் ஒரு மனிதன் திருந்துவதற்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான். மூன்று நாள் சந்தர்ப்பம். மூன்று நாள் என்பது மிக முக்கியமான ஒரு எண்ணிக்கை, ஒரு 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 கால எல்லை தான் மூன்று நாள் என்பது. அவர்கள் தௌபா செய்து ஈமானின் பக்கம் மீளுவதற்கு அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்தான். காரணம், அவர்கள் ஒட்டகத்தை அறுத்த போது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அதாப் இறங்கும் என்று எச்சரித்தார்கள். அதிலிருந்து தப்பிப்பதற்கு தௌபா செய்வதை தவிர ஈமான் கொள்வதை தவிர அவர்களுக்கு வேறு வழி கிடையவில்லை.
என்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லும் செய்தியை இமாம் ராசி தன்னுடைய தப்சீரிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் ஏற்கனவே நம்பாதவர்கள், ஏளனமாக பார்ப்பவர்கள், அந்த வழிகேட்டிலே இன்னும் உச்சத்துக்கு போனார்கள். அவர்களுடைய அட்டகாசத்துக்குள் நுழைந்தார்கள். கடைசியாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் கொலை செய்வதற்கான சூழ்ச்சியையும் சதித்திட்டத்தையும் அவர்கள் தீட்டினார்கள். அல்லாஹு தஆலா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கொன்றுவிட அவர்கள் செய்த சூழ்ச்சியை பற்றி சூரத்து நம்லிலே பின்வருமாறு சொல்கிறார். வகான ஃபில் மதீனதி திஸ்அத்து ரஹ்தீன், அந்த நகரத்திலே ஏழு பேர் கொண்ட ஒரு குழு இருந்தது. யுஃப்சிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன், அவர்கள் பூமியிலே குழப்பங்களை ஏற்படுத்துபவர்களாக, பூமியை சீராக்காதவர்களாக இருந்தார்கள். காலு தகாசமு பில்லாஹ், அவர்கள் அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள், நாங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஒருவருக்கொருவர் பின்வருமாறு சத்தியம் செய்து கொள்வோம். அதாவது ஒரு அநியாயத்தை செய்வதற்கு அவர்களுக்குள் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார்கள். லனுபையி தன்னஹு வ அஹ்லஹு, இந்த சாலிஹும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் இரவு நேரத்தில் இருக்கும்போது திடீரென்று போய் அவர்களை கொலை செய்வோம். சும்ம லனகூலன்ன லி வலியிஹி மா ஷஹித்னா மஹ்லிக அஹ்லிஹி, பிறகு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார்கள் அந்த கொலைகாரரை தேடுவார்கள். அப்போது அந்த பொறுப்புதாரிக்கு நாங்கள் சொல்லுவோம், இவர்களை நாங்கள் கொலை செய்யவும் இல்லை, கொலை செய்தவர்களை நாங்கள் அறியவும் மாட்டோம் என்று சொல்லிவிடுவோம். வ இன்னா லசாதிகூன், நிச்சயமாக நாங்கள் உண்மைதான் சொல்லுகிறோம் என்று ஒரு பாரிய திட்டத்தை அவர்களுக்கு ஹிதாயத்து காட்டுவதற்காக வழிகாட்ட வந்த நபியை தீர்த்து கட்ட இவர்கள் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். இவர்கள் அவர்களுடைய சூழ்ச்சியை அமுல்படுத்த சூழ்ச்சிக்காரர்களை அல்லாஹ் கடைசி நேரம் வரைக்கும் வைத்துத்தான் பிடிப்பான் என்பதற்கு இது ஒரு பெரிய ஆதாரம். அவர்களுடைய சூழ்ச்சியை அமுல்படுத்த சென்றபோது அல்லாஹு தாலா கற்களை அனுப்பி அவர்களை முற்றாக நிர்மூலமாக்கி அழித்து விட்டான். அல்லாஹ் இதனை பற்றி இன்னொரு இடத்தில் சொல்லும்போது வமக்கரு மக்ரம் வமக்கர்னா மக்ரம் வஹும் லா யஷ்உரூன், அவர்களும் ஒரு சதித்திட்டத்தை போட்டார்கள், நாங்களும் சதித்திட்டத்தை போட்டோம், அவர்களுக்கு விளங்காத உணர்ந்து கொள்ளாத வகையில் நாங்களும் சதித்திட்டம் செய்தோம். ஃபம்துர் கைஃப கான ஆகிபத்து மக்ரிஹிம், அவர்கள் போட்ட சதித்திட்டத்தின் விளைவு என்ன என்பதை நபியே நீங்கள் பாருங்கள், அந்த நபியை கொலை செய்ய நாங்கள் அனுப்பிய முஅஜிசாவை நாசப்படுத்தியவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்ன தெரியுமா? அன்னா தம்மர்நாஹும் வ கௌமஹும் அஜ்மஈன், குழப்பம் பண்ணி அவர்களையும் அழித்து நிர்மூலமாக்கி அவர்களோடு வாழ்ந்த அவர்களுடைய சமூகத்தையும் அழித்தோம். அவர்களுடைய வீடுகளில் ஆளில்லாது பாழடைந்து போயிருந்தன. காரணம் அவர்கள் செய்த அநியாயம்தான். அநியாயக்காரர்களை அல்லாஹ் இருக்க விட மாட்டான். அவர்களுக்கு உதவியாக நின்றவர்களும் இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய கட்டிடங்கள் அவர்களுடைய அநியாயத்துக்கு அத்தாட்சியாக இருக்கும். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லிகௌமி யஅலமூன். அல்லாஹ் சொல்கிறான், அறிவுள்ளவர்களுக்கு இந்த சம்பவத்திலே படிப்பினை இருக்கிறது என்று சொல்கிறான்.
Bayan World Islamic Page.
இந்த மூன்று நாட்களிலும் முதல் நாளிலே சமூது கூட்டத்தார்கள் சொன்னதை போன்று அவர்களுடைய முகம் மஞ்சள் நிறமாக ஆனது. இரண்டாவது நாளில் சிவப்பாகவும் மூன்றாவது நாளில் கருப்பாகவும் மாறியது. மூன்றாவது நாள் மாலை நேரத்தில் அவர்கள் நபியை ஏளனம் செய்வதற்காக, என்ன மூன்று நாள் முடிந்து விட்டதே என்றார்கள். ஆனால் அடுத்த நாள் காலை ஆகும்போது வானத்திலிருந்து ஒரு பாரிய சத்தம் வந்தது. பூமியிலிருந்து ஒரு பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. அத்தோடு அவர்கள் சரிந்து விழுந்து அவர்களுடைய உயிர்கள் பிரிந்தன. அவர்கள் போட்டுக்கொண்டிருந்த சத்தமெல்லாம் அடங்கி போய்விட்டது. உண்மைகள் வெளிப்பட ஆரம்பித்தன. அவர்களுடைய வீடுகளில் செத்த பிணங்களாக மடிந்திருந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வசதியோடு வாழ்ந்தவர்கள் போன்று கூட இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். க அல்லம் யக்னு ஃபீஹா என்றால் வசதியுடன் ரிசுக்குடன் மற்றவர்களிடம் கையேந்தாத நிலையில் இருந்தவர்களை போன்று கூட இல்லாமலாகிவிட்டார்கள். காரணம், அலா இன்ன சமூத கஃபரு ரப்பஹும் அலா புஅதல் லி சமூத். சமூது கூட்டத்தார்கள் அவர்களுடைய ரப்புக்கு மாறு செய்து விட்டார்கள். சமூது கூட்டத்தார்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று சொல்லுகிறார். அவர்களுக்கு வந்த அந்த பூகம்பத்தை பற்றி சொல்லும்போது ஃபஅخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين, அவர்களை பூகம்பம் நிலநடுக்கம் வந்து பிடித்து கொண்டது. அவர்கள் வீடுகளிலே இறந்து பிணங்களாக மாறிவிட்டார்கள். இன்னொரு இடத்தில் சூரத்து சாஃபாத்தில் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் சூரா ஹாமீம் சஜிதாவில் சொல்லும்போது வ அம்மா சமூது ஃபஹதைனாஹும், சமூது கூட்டத்தார்களுக்கு நாம் ஹிதாயத்து கொடுப்பதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்தோம். ஆனால் ஃபஸ்தஹப்புல் அமா அலல் ஹுதா, அவர்கள் நேர்வழியை காண வழிகேட்டை விரும்பினார்கள். அதனால் ஃபஅخذتهم சாயிகத்துல் அதாப், அதாபுடைய இடி சப்தம் அவர்களை வந்து பிடித்தது அவர்கள் சம்பாதித்து கொண்ட பாவத்தினால். இவர்கள் இருந்த இடத்தை சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் கடந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு நேர்ந்திருக்கும் அந்த அதாபை பார்த்து அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபதவல்லா அன்ஹும், அவர்களை கடந்து போகிறார்கள். போகும்போது சொன்னார்கள், எனது கூட்டமே, எனது ரப்பு செய்த சொன்ன செய்திகளை எல்லாம் உங்களுக்கு நான் எத்தி வைத்தேன். லகத் அப்லக்துக்கும் ரிசாலத ரப்பி, உங்களுக்கு நசீஹத்து செய்தேன். வனசஹ்து லக்கும், ஆனால் நீங்கள் உபதேசம் செய்வதை விரும்பாதவர்களாக இருந்தீர்கள். வலாக்கில்லா துஹிப்பூன நாசிஹீன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த சமூது கூட்டத்தாரிலும் எங்களுக்கும் நாங்கள் இக்காலத்தில் வாழுகின்றவர்களுக்கும் படிப்பினை இருக்கிறது. ஹதரத் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்கிறார்கள், இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதில் பதியப்படுகிற ஹசனான இஸ்னாதுடைய தரத்தில் உள்ள ஒரு செய்தி. நபி அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜிக்கு போன போது வாதி உஸ்ஃபான் என்ற இடத்தை கடந்து போகிறார்கள். சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, அபூபக்கர் இது என்ன பள்ளத்தாக்கு என்றார்கள். சொன்னார்கள், இது உஸ்ஃபான் எனும் பள்ளத்தாக்கு. சொன்னார்கள், இந்த இடத்தை ஹூத் அலைஹிஸ்ஸலாமும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமும் கடந்து சென்றார்கள். ஒட்டகங்களின் மீது ஏறி சென்றார்கள். அதனுடைய அந்த ஒட்டகத்துக்கு மேலே என்ன போடப்பட்டிருந்தது? அவர்கள் அபா எனும் ஆடையை அவர்களுடைய கீழாடையாகவும், நிமார் எனும் அந்த ஆடையை தோலால் செய்யப்பட்ட ஆடையை மேலாடையாகவும் அணிந்திருந்தார்கள். பைத்துல் அத்தீக்குக்கு ஹஜ்ஜி செய்வதற்காக தல்பியா சொன்னவர்களாக இந்த இடத்தை கடந்து போனார்கள் என்று மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அந்த ரிவாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் படிப்பினையையும் நம்ம எங்களுக்கு பெற்றுத்தருகிறது. அல்லாஹ்வுடன் விளையாடுபவர்களை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏளனம் செய்பவர்களை, அல்லாஹ்வுடைய தூதர்களை பரிகாசம் செய்பவர்களை அல்லாஹ் இலகுவாக லேசாக கைவிடுவதில்லை என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். இது போன்ற ஒரு சிறிய சம்பவம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இடம்பெற்றது. அநியாயம் செய்தவர்களோடு அல்லாஹ்வுக்கு சில நேரம் கோபம் வந்தால் அவருடைய ஜனாசாக்களை கூட பூமி ஏற்றுக்கொள்ளாது, பூமியை காரி உமிழ்ந்து துப்பிவிடும். அப்படியான ஒரு சம்பவம் இங்கே பதிவாகிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு மனிதர் இருந்தார். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி எழுதுபவராக இருந்தார். அவருக்கு சூரத்துல் பக்கரா, சூரா ஆலி இம்ரான் போன்ற சூறாக்களை ஓதியிருந்தார்.
அவர் சூரத்துல் பகராவையும் ஆலி இம்ரானையும் ஓதினால் திறமையாக எங்களிலே ஓதுபவராக இருந்தார். இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய நாட்டம் முர்த்ததாக மாறி முஷ்ரிக்குகளுடன் சேர்ந்து கொண்டார். அந்நிலையிலே அவருக்கு மரணம் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிச்சயமாக இவருடைய உடலை பூமி கபூல் செய்து கொள்ள மாட்டாது என்றார்கள். இந்த சம்பவம் புகாரி முஸ்லிமிலே பதிவாகிறது. அவர்களுடைய குடும்பத்தார்கள் குழி தோண்டி அந்த குழிக்குள்ளே வைத்து அவருடைய மையத்தை அடக்கம் செய்தார்கள். அடுத்த நாள் காலையில் போய் பார்த்தால் அந்த மையத் கபருக்கு மேலே, பூமிக்கு மேல் இருப்பதை பார்க்கிறார்கள். மீண்டும் அவர்கள் குழியை தோண்டி மையத்தை மறைத்து அடக்கிறார்கள். அடுத்த நாளும் அதே போன்று பூமிக்கு மேலே வீசப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாளும் அப்படியே செய்தார்கள். மீண்டும் அப்படியே பூமிக்கு மேலே வீசப்பட்டிருக்கிறது. அப்படியே அந்த அந்த ஜனாசாவை வீசப்பட்ட நிலையில் வைத்துவிட்டு அவர்கள் வந்துவிட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார் சொல்கிறார்கள், எனக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அந்த மனிதர் மரணித்த அந்த பூமிக்கு ஹதரத் அபூ தல்ஹா போயிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே போன போது அப்போதும் அவருடைய ஜனாசா அங்கே வீசப்பட்டிருக்கிறது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், இந்த ஆள் இந்த மையத்துக்கு என்ன நடந்துச்சு? சொன்னார்கள், நாங்கள் பல விடுத்தங்கள் அடக்கினோம், ஆனால் பூமி இவருடைய ஜனாசாவை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இன்னொரு ரிவாயத்தில் பதியப்படுகிறது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அந்த மனிதர் ஒரு கிறிஸ்துவராக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தார். சூரத்துல் பக்கரா, சூரா ஆலி இம்ரான் போன்றவைகளை திறமையாக ஓத கற்றிருந்தார். நபி அலைஹி ஸலாத்துடைய எழுத்தாளராக இருந்தார். மீண்டும் அவர் கிறிஸ்துவ மதத்துக்கே மாறினார். அங்கு மாறி ரசூலுல்லாவை குறை சொல்லி ரசூலுல்லாவுடைய மானத்தை வாங்க அங்கிருந்து கொண்டு அங்குள்ள அந்த அந்த நசாராக்களுக்கு அவர் தீனி போட்டு கொண்டிருந்தார். இஸ்லாத்தை ஏளனம் செய்ய, முஸ்லிம்களை காட்டி கொடுக்க அவர் அங்கே செய்த வேலை என்ன தெரியுமா? நான் எழுதி கொடுத்தவைகள் மட்டும்தான் முஹம்மதுக்கு தெரியும் என்றார், வேறொன்றும் அவரிடத்தில் இல்லை என்றார். அல்லாஹு தாலா அவரை மரணிக்க செய்த போது ஜனாசா அடக்கப்பட்டது. காலையில் பார்த்தார்கள், பூமி அவரை காரி துப்பி இருந்தது. அப்போது அந்த மக்கள், அந்த அவர்களுடைய குடும்பத்தார்கள் சொன்னார்கள், இது முஹம்மதும் அவருடைய தோழர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த கபரை தோண்டி கோபத்துக்காக வெளியிலே எடுத்து போட்டிருக்கிறார்கள். ஏன்? இவர் மதம் மாறியதற்காக அவர்கள் கோபித்து இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் போலும் என்றார்கள். திரும்பவும் அவர்கள் குழி தோண்டி ஆழமாக தோண்டினார்கள். திரும்பவும் அவர்கள் அதை அடக்கிய போது அடுத்த நாளும் பூமி அதனை துப்பி எரிந்திருந்தது.
அதற்கு பிறகு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இது மனிதர்களுடைய செயல் அல்ல என்று அப்படியே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற அநியாயங்களுக்கு எங்களை பயன்படுத்தி அந்த மோசமான முடிவுகளை சந்திக்காமல் பாதுகாப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.